வணக்கம். போக்குவரத்து காவல்துறையினர் துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் அவர்கள் உத்தரவின்படி ஜெயங்கொண்டம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திரு மதிவாணன் அவர்கள் இன்று ஜெயங்கொண்டம் நகரில் கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு சாலை பாதுகாப்பு விதிகள் மற்றும் நேர கட்டுப்பாடு குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இவ்விழிப்புணர்வில் கனரக வாகனங்கள் அரியலூர் மாவட்டத்தில் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை மற்றும் மாலை மூணு மணி மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை இயக்க அனுமதி இல்லை. செந்துறை சாலையில் இருந்து ஜெயங்கொண்டம் நோக்கி வரும் கனரக வாகனங்கள் ஆண்டிமடம் வழியாக செல்லும் வாகனங்களை தவிர மற்றவை சூரியமணல் பைபாஸ் வழியாக செல்லவும், நான்கு ரோடு பகுதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் ஜெயங்கொண்டம் நான்கு ரோடு பகுதிகளில் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை மற்றும் மாலை மூன்று மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை சரக்கு வாகனங்கள் Tata Ace, Eicher, tractor, J C B இயக்குவதை தவிர்க்க வேண்டும் என்றும் தவறும் பட்சத்தில் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே பள்ளி குழந்தைகள் நலம் கருதி விதிமுறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் திரு கொளஞ்சி மற்றும் போக்குவரத்து காவலர்கள் உடனிருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle.